இது என்னுடைய அப்பா நட்ட மரம். என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய அம்மா எல்லாம் ரெண்டு பேருமே இந்த காட்டை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. இந்த அவங்களுடைய உயிர் மூச்சு இங்கே இருக்குது. இப்போ நம்ம எல்சோலை இயற்கை வேளாண் பண்ணையில் 1000க்கும் மேற்பட்ட மரங்கள் இருக்குது. இன்னும் நிறைய மரங்களை தேடி எடுத்து நட்டுட்ருக்கோம். நம்மளுடைய திட்டமே வந்து ஒரு 5000க்கும் மேற்பட்ட அரிய வகை மரங்கள் மட்டும். ருத்ராட்சம்னா உங்களுக்கு தெரியும், ருத்ராட்சம் கொட்டைலாம் நிறைய பேர் கழுத்தில் போட்டுருப்பீங்க. அப்போ அது வந்து மரத்தில் காய்க்குதா இல்லை எங்கேயாவது உற்பத்தி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு மரத்தோட காய் தான். அதோட தாயகம் வந்து பார்த்திங்கன்னா நேபாள். வேங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வந்து 12 வயசு ஆகுதுங்க. எப்படி இருக்கான் பாருங்கள், என்ன பாருங்கள், சேர்த்து பிடிக்க முடியல. எழில்சோலை இயற்கை வேளாண் பண்ணையிலேருந்து இங்கே Maram Masilamani பேசுகிறேன். இப்போ தொடர்ந்து ஏன் நீங்கள் வந்து Maram Masilamani அப்படின்னு பேசுகிறீங்கன்னா, இது வந்து மக்களால் இப்போ சொல்லப்பட்ட ஒரு பெயர். மரங்களோடு 25, 26வது ஆண்டுகளாக நாம் அதை பயணம் செய்ததுனால ஒவ்வொரு மரங்களை பற்றியும் தேடல், இந்தியா முழுக்க இருக்கிற மரங்கள் எங்கேயாவது ஒரு மரம் கிடைக்குது, அது ஒரு அரிய வகை மரம் இல்லை அழியும் நிலையில் இருக்கிற மரம்னா நம்ம அதை போய் தேடி கொண்டாந்து அந்த மரத்தை நட்டு வரக்கூடிய மாணவனுக்கு அதை காட்டணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இப்போ நம்ம எல்சோலை இயற்கை வேளாண் பண்ணையில் 1000க்கும் மேற்பட்ட மரங்கள் இருக்குது. இன்னும் நிறைய மரங்களை தேடி எடுத்து நட்டுட்ருக்கோம். நம்மளுடைய திட்டமே வந்து ஒரு 5000க்கும் மேற்பட்ட அரிய வகை மரங்கள் மட்டும், மொத்த மரங்கள் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு மரங்களுக்கு உண்டான பெயர்கள் அதெல்லாம் அந்த மாணவ செல்வங்கள் பார்க்கணுங்கிறது தான் நம்ம ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம கை வச்சுட்டு இருக்கிற மரம் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மரம். ருத்ராட்சம்னா உங்களுக்கு தெரியும், ருத்ராட்சம் கொட்டைலாம் நிறைய பேர் கழுத்தில் போட்டுருப்பீங்க. அப்போ அது வந்து மரத்தில் காய்க்குதா இல்லை எங்கேயாவது உற்பத்தி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு மரத்தோட காய் தான். அதோட தாயகம் வந்து பார்த்திங்கன்னா நேபாள். நேபாளில் தான் அதிகமாக இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்ப்பீங்க, பெரிய பெரிய சாமியார்லாம் பார்த்தீங்கன்னா 20 மாலை 30 மாலை அப்படி போட்டிருப்பாங்க. இது என்னுடைய அப்பா நட்ட மரம். என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய அம்மா எல்லாம் ரெண்டு பேருமே இந்த காட்டை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. இந்த அவங்களுடைய உயிர் மூச்சு இங்கே இருக்குது. ஒரு ஒரு மரத்துலேயும் அவங்க உயிர் மூச்சு இருக்குது. அவங்கள அப்படி நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் இது அப்பா நட்ட மரம்.
இப்போ இந்த மாதிரி அரிய வகை மரங்கள் கொண்டாந்து நட்டது, போனது வந்தது எல்லாமே என்னுடைய அப்பா அம்மா 2 பேருக்கும் மிகப்பெரிய பங்கு. அவர்கள் வந்து இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு உண்டான அந்த காடு தான் இது. இப்போ இந்த மரம் வந்து நேபாளில் தான் வரும்னாங்க. அப்புறம் நான் கொண்டாந்து ஒரு தனியார் நாற்றங்கால் பண்ணையிலேருந்து வாங்கிட்டு வந்து நட்டுட்டோம். இது ஒரு 12-13 ஆண்டு ஆயிருக்கு. இது இன்னும் காய்க்கலை. இது காய்க்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அடுத்த மரம் தான் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்தது வேங்கை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வேங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வந்து 12 வயசு ஆகுதுங்க. எப்படி இருக்கான் பாருங்கள், இந்த பாருங்கள், சேர்த்து பிடிக்க முடியல. 20 ஆண்டு ஆச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். இப்போ இவங்களுக்கு என்ன பண்ண, நம்ம ஒன்றும் பண்ணல, நட்டு போட்டோம்ல, அவ்வளோதான், அவனே வளர்ந்து நிற்கிறான். வேங்கை மரத்தினுடைய சிறப்பு, வேங்கை மரங்கள் வந்து வேங்கை வாசல்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வீடுகள், பழைய காலத்து வீடுகளில் வேங்கை மரத்தினுடைய கதவு வாசக்கால்லாம் இப்போ பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பால் மரம். பால் மரங்கள் இருந்தாலே அந்த காடு வந்து நல்லா சுபட்சமாக இருக்கும். இந்த பக்கம் நீங்கள் கள்ளக்குறிச்சி தாண்டிட்டீங்கன்னா அந்த பக்கம் கள்ளக்குறிச்சிக்கு இருந்து அந்த பக்கம் கடைசியாக ஈரோடு கோயம்புத்தூர் வரைக்கும் வேங்கை பால் காடுகளில் அந்த ட்ரைபல் கொண்டாந்து விற்பாங்க. இங்கே நம்ம பக்கத்தில் குழந்தைங்களுக்கு ஏதாவது வயிற்று வலி வந்ததுன்னா அந்த வசம்பு எடுத்து நெல் விளக்கில் காமிச்சு அதை ஒரு மண் அலகில் தேய்ச்சி அந்த ஒரு பொட்டு முகத்துலேயும் ஒரு வயிற்று சுற்றியும் வைப்பாங்க. இந்த வேங்கை பாலுக்கும் அங்கே மாதிரி அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. வயிற்று வலியை போக்குறதுக்கும் சில மருந்துகளுக்கு தயார் பண்ணுவதற்கும் இந்த வேங்கை மரத்துடைய பால் பயன்படுது. அடுத்து நம்ம புருஷ மரத்தை பற்றி பார்க்கலாம். புருஷை அப்படின்னு சொன்னாலே முறுக்க மரம், முறுக்கன். பாருங்க, 3 அடுக்காக இருக்கு பாருங்க. இந்த மரத்தினுடைய பயன்பாடு, இது ரொம்ப அழியும் நிலையில் இருக்கிற ஒரு மரம். இந்த இலையை தச்சு நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்தி சாப்பிட்ருக்காங்க இலையில போட்டு. அதுக்கு முன் உதாரணம் என்னன்னா, இந்த இலையில சாப்பிட்டா உடம்பு வந்து முறுக்கு ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது நல்ல சிகப்பு கலரில் பூக்கக்கூடிய ஒரு நல்ல மரம். ஏகசாலைக்கு இந்த குச்சியை பயன்படுத்துகிறாங்க. கோயில் யாகம், திருமண யாகங்கள், இது போன்ற யாகங்களுக்கு இந்த மரத்தை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து அழிய நிலையில் இருக்கிற மரமாக இருக்குது. நிறைய கிராமங்களில் ஏரிக்கரை கண்மாய்களில் இது இருக்குது. இதுவும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது மகாவில்வம்.
மகாவில்வம் அப்படின்னா வில்வத்தில் 18 வகை இருக்குது. அதில் ஒரு சிறப்பு அப்படின்னா நமக்கு வந்து இந்த மகாவில்வம். இந்த மகாவில்வத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இலை கோடை வந்ததுனால இலை காஞ்சிருக்கு. ஒரே கொத்தில் 13 வகையான இலைகள் இருக்கும். இங்கே வாங்க, 13 அடுக்கு வச்சுருக்கோம். இது எல்லாமே முக்கியமான அடுக்கு. இந்த மரத்தினுடைய தண்டு பகுதியை காட்டுங்க, எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பாரம்பரியமாக கோயில்களில் வளரக்கூடிய மரங்கள். அடுத்து தான் நம்ம சந்தன மரத்தை பார்க்குறோம். சந்தன மரம் வந்து இந்த மரத்தை நடவு செஞ்சது யாருன்னா ஐயா நம்மாழ்வார் நட்டிருக்காரு. 2012 ஜனவரி 26 அன்னைக்கு இதை நட்டது. 2013 தான் ஐயா அந்த மீத்தேன் போராட்டத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஐயா உடல் குறைவு மரணம் அடைகிறாங்க. அப்போது அவருடைய மூச்சு காற்று இங்கே இருக்குது. நம்மாழ்வார் உயிராக வாழ்கின்ற பொழுது நம்மாழ்வார் பற்றி யாருக்கும் தெரியல. அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணதில் வெளிநாடுகளில் போயிட்டு இயற்கை வேளாண்மையை பற்றி அவர் பணி செய்த துறையிலே அவர் ஏற்பட்ட விரக்தி, ரசாயனத்தை கட்டுப்படுத்த வேண்டும், நஞ்சில்லாத உணவு, நல்ல குடிநீர், மாசில்லா காற்று வேணும்னு ஐயா நம்மாழ்வார் அவர்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்து தொடர்ந்து அவர் போராட்ட களத்திலே அவருடைய உயிரை தியாகம் செய்தார். அவர் நட்ட மரம் சந்தன மரம் சொன்னால் உடனே உங்களுக்கு வந்து இது வெட்டிட்டா வாசனை வருமா அப்படின்னு பார்ப்பீங்க. சந்தன மரம் முதிர்வுக்கு பிறகு தான், முதிர்வுனா வயதான. வனத்துறை சட்டத்திலே காடுகளிலே தமிழகத்திலே வந்து திருப்பத்தூர் வன பாதுகாப்பு கோட்டத்திலே சந்தன மரக்கிடங்கு இருக்கிறது. அங்கே தான் மரங்கள் பாதுகாக்கப்பட்டு சந்தன மரங்கள் வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த மரம் முதிர்வு, மரம் காஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதில் வாசனை வந்துடும். சத்தியமங்கலம் போன்ற காடுகளிலே, திருப்பத்தூர் காடுகளிலே அந்த மரங்கள் இன்னும் பெரிய அளவிலே இருக்கிறது. இந்த மரத்தை நாம் வெட்டுவதற்கு அனுமதி இல்லை. இது வந்து நம்ம தமிழ்நாடு வனத்துறை சட்டத்திலே துறை சார்ந்தவர்களிடத்திலே பாதுகாப்புக்காக மரங்களை வெட்டுப்படுவதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அனுமதி பெற்று அந்த மரங்களை வெட்ட வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு மகிழ மரம். மகிழ மரம் வந்து மகிழ மரம் வந்து ஒரு இலையுதிர் காலம் இல்லாத மரம். இந்த இரவு நேரத்தில் பூக்கக்கூடியது, பகலிலே பூ பூக்காது. நல்ல ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய மகிழ மரம். இந்த மரமும் நம்ம காட்டில் நிறைய வச்சுருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து சில்வர் ஓக். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அது போன்ற இடங்களிலே மிளகு சாகுபடி பண்ணுவதற்கும் இந்த மரங்கள் நிறைய இருக்கிறது. இருந்தாலும் இது பிளைவுட் இண்டஸ்ட்ரியில் தான் இப்போ பெரிய அளவில் போகுது. நம்ம பகுதியில் இந்த மரம் வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த மரத்தை நட்டிருக்கேன். இது ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து இது ஒரு ஃபயர்வுட்டு, அப்புறம் பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு பயன்படுத்தக்கூடிய மரங்கள். இன்னும் இது போன்ற நிறைய மரங்கள் தோட்டத்தில் இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், இயற்கை ஆர்வலர்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என்னுடைய எண்ணம் எடுத்துக்கங்க, எழில்சோலைக்கு நீங்கள் எல்லோரும் வாங்க. அரசு சார்ந்த பள்ளிகள், தனியார் பள்ளிகள், சின்ன சின்ன ஆரம்ப பள்ளிகள் கூட என்னிடத்துல அனுமதி பெற்றுவிட்டு நீங்கள் வந்து இந்த பிள்ளைங்களை கொண்டாந்து இங்கே எழில்சோலையில் காட்டுங்க. இந்த ஒரு நாள் நீங்கள் வந்து சுற்றுலாவுக்காக என்னென்னமோ போயிட்டுருக்கீங்க, பீச்சுக்கு போகிறீங்க, ஒரு பொழுதுபோக்கு இடங்களுக்கு போகிறீங்க. மாணவர்களை இது போன்ற இயற்கை வளங்களை பாதுகாக்கிற இது போன்ற இவ்வளோ பெரிய காடுகளை நீங்கள் சுற்றி காட்ட வேண்டும். இயற்கை என்றால் என்ன, வளம் என்றால் என்ன, இதெல்லாம் வந்து வரக்கூடிய அந்த குழந்தை செல்வங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. எல்லோரும் நீங்கள் அழைத்து வர வேண்டும். என்னிடத்தில் அனுமதி பெற்றுவிட்டு அழைத்து வந்தால் நான் இருந்து மாணவர்களுக்கு என்னும் நானும் என் சார்ந்த மரங்கள் பற்றி பேசுவதற்கு தயார்படுத்தி உங்களிடத்திலே ஒரு நாள் பயிற்சியாகவும், அவர்கள் இங்கேயே நீங்கள் உணவு கொண்டாந்தீங்கன்னா இங்கேயே தோட்டத்து காட்டிலே சாப்பிட்டுட்டு பிள்ளைகள் விளையாடிட்டு போவதற்குண்டான இடமாக எழில்சோலை அமைந்திருக்கிறது. நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். இந்த மண் வளத்தை பாதுகாக்க வேண்டும். நஞ்சில்லாத உணவு, நல்ல தண்ணீர், மாசில்லாத காற்று ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தேவை இருக்கிறது. ஆரோக்கியம் என்பது இங்கிருந்து தான் கிடைக்குமே தவிர காசு கொடுத்து வாங்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இந்த மூன்றும். அதனாலே இதை பாதுகாப்பதற்கும் மற்றவங்களுக்கு இதை சொல்லுவதற்கும் நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.